உலக்கைப்பாலை மரம் பால் போன்ற பிசினை வெளியிடும். இதுவே இதற்கு உலக்கைப்பாலை என்ற பெயரை பெற்று தந்துள்ளது. இதன் இலைகள் ஓர் இலை காம்பில் ஐந்து முதல் ஏழு இலைகள் வரை காணப்படும். இது பலகையாக பயன்படுத்த ஏற்ற உறுதியான காட்டில் வளரும் மரமாகும். இது நாற்பது முதல் எண்பது அடி உயரம் வரை வளரக்கூடியது. மிக கடினமான இம்மரம் பலகையின் ஒரு கன அடி கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு கிலோகிராம் நிறை கொண்டதாகும். மரப்பலகை, தளப்பாடங்கள் மற்றும் பிற கட்டுமான பணிகளுக்கு உலக்கைப்பாலை மரத்தை பயன்படுத்தலாம். பாரம்பரிய மருத்துவத்தில் உலக்கைப்பாலை மரத்தின் பட்டைகள் பயன்படுத்தப்படுகின்றன. பால் போன்ற பிசின் சில நேரங்களில் மருந்து தயாரிப்பிலும் பயன்படுத்தப்படுகிறது. நெல்லையப்பர் கோவிலில் உலக்கைப்பாலை மரம் உள்ளது. இந்த மரம் வேறு எந்த கோவிலிலும் இல்லை.
அக்னி நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான அங்கம். திருமணம், கிரகப்பிரவேசம், ஏன் நம்ம வாழ்க்கையில வர்ற அனைத்து ஆரம்பங்களுக்கும் சாட்சி அக்னிதான். நம்ம நம்பிக்கைக்கு உறுதுணையா இருப்பதும் அக்னிதான். தரமானதை உருவாக்குறதும் அக்னிதான். இப்படி தரத்தினால உருவாறது தான் அக்னி ஃபைவ் ஹண்ட்ரட் டி கம்பிகள். உறுதி, தரம் மற்றும் நம்பிக்கையின் அடையாளம் அக்னிக்கு நிகர் அக்னிதான்.